நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, இந்தியாவில் வந்து அதிக பிரபலங்களை வந்து அதிகம் வரி செலுத்தக்கூடிய நடிகரை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு முந்நூற்றி ஐம்பது கோடி வந்து வருமானத்தில் வந்து அமிதாப் பச்சன் வந்து இருப்பதாகவும், அமிதாப் பச்சன் வந்து தற்போதைக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் வந்து வரியை வந்து கட்டியிருக்கிறதா வந்து பிரபலமாக வந்து பேசிக்கொண்டு வர்றாங்க. இந்தி திரையுலகில் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர் தாங்க அமிதாப் பச்சன். தற்போதைக்கு வந்து இவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது ஆகுதுங்க. எண்பத்தி ரெண்டு வயதாகுமே வந்து இவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், இவருடைய பட வாய்ப்புகள் வந்து இன்றைக்குமே வந்து குறையாம தாங்க இருக்குது. ரஜினிகாந்துடைய வேட்டையன் திரைப்படத்தில் வந்து தமிழ் ரீதியில் வந்து அவர் நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அமிதாப் பச்சன் வந்து கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து அவர் வந்து சம்பளமாக வந்து சம்பாதிச்சிருக்காருங்க, லாபமாக வந்து. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் வந்து வருமான வரி வந்து செலுத்தப்பட்டிருக்காங்க. அதற்காக வந்து அவர் வந்து அட்வான்ஸ் வரியாக வந்து ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து செலுத்தியிருப்பதாகவும், மீதம் இருக்கிற அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வந்து அவர் வந்து பேக்கப்பில் வந்து கட்ட இருப்பதாகவும் சொல்லியிருக்காருங்க. இதுக்கு முன்னதாக வந்து ஷாருக் கான் வந்து கடந்த வருடம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வந்து வரி செலுத்தியிருக்க வந்து முதல் இடத்துல வந்து பிடிச்சிருந்தாருங்க. அவரை வந்து தற்போதைக்கு இந்த வருடம் வந்து அமிதாப் பச்சன் வந்து பின்னுக்கு தள்ளி தற்போதைக்கு இந்தியாவிலே வந்து அதிக வரி செலுத்திய பிரபலங்கள் பட்டியலில் வந்து முதலிடத்தை வந்து அமிதாப் பச்சன் வந்து தற்போதைக்கு பிடிச்சிருக்காருங்க. அமிதாப் பச்சன் உங்களுக்கு தெரியுங்க, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அவங்களுடைய ஹஸ்பண்டான அபிஷேக் பச்சனுடைய அப்பா தாங்க. அமிதாப் பச்சன் வந்து அறுபது வருடங்களாக வந்து சினிமாவில் வந்து நடித்து கொண்டு வர ஒரு பிரபலமான ஒரு நடிகருங்க. ஒவ்வொரு படத்துக்கும் பல கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து அவர் பெறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலுமே வந்து அவர் எக்கச்சக்கமான ஒரு சம்பாத்தியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருங்க. வர்த்தக விளம்பரத்திலையும் வந்து நடிச்சிருக்காருங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட முதலீட்டிலுமே வந்து அவர் பெரிய லெவலுக்கு வந்து சம்பளமாக வந்து சம்பாதிச்சு கொண்டு தாங்க வராரு. அட்வான்ஸ் வரி செலுத்துவதில் வந்து அமிதாப் பச்சன் வந்து அனைவருக்குமே வந்து ஒரு முன் உதாரணமாக வந்து இருந்திருக்காருங்க. அதை தாங்க மையமாக வச்சு இந்த தற்போதைக்கு இந்த வருமான வரியை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதாவது எல்லாருமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வருமான வரி எவ்வளவுன்னு கேட்ட பிறகு தாங்க கட்டுவாங்க. ஆனால் அமிதாப் பச்சன் அப்படி இல்லைங்க, வருமான வரி வர்றதுக்கு முன்னாடியே ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டாக வந்து கட்டியிருக்காரு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இது எல்லாருக்குமே வந்து ஒரு முன் உதாரணமாக அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து மையமாக வச்சு அவர் கட்டியிருக்காருங்க. தற்போதைக்கு இந்தியாவில் வந்து இருக்கிற பிரபலங்களில் வந்து அதிக வரி செலுத்துகிற இடத்துல வந்து அமிதாப் பச்சன் வந்து முதல் இடத்துலையும் ஷாருக் கான் வந்து ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.